Hello friends, welcome to my simple cooking and organizing channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, leftover dosa வச்சு ஒரு snack செய்ய போகிறேன். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இட்லி மீதி ஐட்டம் கூட கொஞ்சம் சூடு பண்ணியோ இல்லை இட்லி உப்புமாவோ செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் தோசைக்கு அந்த ஆப்ஷனே கிடையாது. ஆனால் இப்போ வந்து மீதியான தோசையுமே வந்து பார்த்திங்கன்னா வேஸ்ட் பண்ணாமல் ஒரு snack செஞ்சிடலாங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 4 o'clock ஆயிடுச்சுங்க. பசங்க வர டைம் தான். இது வந்து காலையிலேயே செஞ்ச ஊத்தாப்பம் தாங்க. நீங்கள் ஊத்தாப்பம்னு இல்லை, நீங்கள் தோசை கூட இதே மாதிரி செய்யலாம். இது அப்படியே விட்டோம்னா வேஸ்ட்டாக போயிடும். இதை வச்சு ஒரு snacks எப்படி செய்யுதுங்கிறது பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்துருக்கேங்க. ஆல்ரெடி புளிப்பு தன்மை இருக்கும், அதனால் ஒரு தக்காளி மட்டும் போதும். வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. நீங்கள் கடாயில் எண்ணெய் ஊற்றி பொடி பொடியாக நறுக்கி கூட வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கலாம். நான் அந்த ஈஸியாக போயிடலாமேன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டண்ட்டாக வெங்காயம் தக்காளி எல்லாமே மிக்சி ஜாரில் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு அந்த பேஸ்ட்டை வந்து எண்ணெயில் வதக்கிக்க போகிறேங்க. குயிக்காக செஞ்சிடலாம், அதுக்காக தான். இப்போ வந்து ஒரு கடாய் எடுத்துக்கிறேங்க. அந்த கடாயில் வந்து நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ பசங்க சாப்பிட்றதுனால கடுகு சீரகம் அதெல்லாம் போடாமல் நான் வந்து இன்றைக்கி சோம்பு போட்டுக்கிறேங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக. அது ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அதுக்காக தான். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சோடனே நம்ம வீட்டில் இருக்கிற ரம்ப இலை சேர்த்துக்கலாங்க. பிரியாணி இலைன்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா கூட இது விட்டுறலாம். இந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ அது கூடயே நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டே சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தோசை எவ்வளோ இருக்கோ அந்தளவுக்கு நீங்கள் வெங்காயம் தக்காளியை கூடவோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வந்து பச்சையாக அரைச்சி சேர்த்ததுனால கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இது பச்சை வாசம் போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்கட்டுங்க. அது கூடவே பார்த்திங்கன்னா அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன், ஃப்ளேவருக்காக தான். இப்போ வந்து இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா பச்சை வாசனை போக கொதிக்கட்டுங்க. சிம்லேயே வச்சுருங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ வந்து இது கொதிச்சுட்ருக்கட்டும். ஒரு சாப்பிங் போர்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ மீதியான இந்த ஊத்தாப்பத்தை வந்து நம்ம வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நமக்கு ஷேப் எப்படி வேணுமோ அந்தளவுக்கு கட் பண்ணிக்கலாம். க்யூபாக கூட கட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா நீல வாக்கில் கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பேப்பர் தோசை மாதிரி சுட்டிருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, க்யூபாக கட் பண்ண வராது. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம வெங்காயம் தக்காளியில் ஒரு 2 நிமிஷம் கொதிச்சிருச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பட்டாணி சேர்த்துக்கிறேங்க. பட்டாணி வந்து பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அதுக்காக பட்டாணி இல்லைங்க கேப்சிகம், கேரட் பீன்ஸ் எது கூட சேர்த்துக்கலாங்க, நம்மளோட ஆப்ஷன் தான். இப்போ பட்டாணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நிமிஷம் நல்லா வேகட்டும்.
பட்டாணி நல்லா வெந்ததுக்கு அப்புறமேட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் உப்பு கம்மியாக சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள், கரம் மசாலா, இட்லி பொடி, கொள்ளு இட்லி பொடி தான் சேர்த்துருக்கேங்க. இது எல்லாமே சேர்த்துட்டு மசாலாவை நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாங்க. இட்லி பொடி, மிளகாய் பொடி எது வேணால் சேர்த்துக்கலாம். இல்லைனா மட்டன் மசாலா, சிக்கன் மசாலா, சாட் மசாலா, நம்ம ஃப்ளேவர் எதுக்கு எப்படி வேணுமோ அப்படி சேர்த்துக்கலாங்க. இந்த மசாலாவில் எண்ணெயில் நல்லா வதங்கினதுக்கப்புறமேட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ஊத்தாப்பத்தை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க. நான் மல்லியெல்லாம் தூவி இறக்கலைங்க. சரி, அதை வந்து நம்ம பொறுக்கிட்டு இருப்பாங்க பசங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் ஸ்கிப் பண்ணிட்டேன். நீங்கள் வேணால் மல்லி இலை தூவிக்கலாம், இல்லைன்னா வந்து கஸ்தூரி மெத்தி கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான leftover dosa snacks வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இந்த 2 ஊத்தாப்ப ஸ்நாக்ஸ் வந்து எங்களுக்கு பத்தலை, ஒரு 5 நிமிஷத்தில் காலி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thanks for வாட்சிங். பாய்.